ஒரு பெண் கருத்தரித்தால் 24 வாரத்திற்குள் அதை கருத்து கலைக்கலாம். ஒரு நீதிபதியிடம் ஒரு பெண் கேட்கிறார், நான் கருக்கலை வேண்டும் 24வது வாரம். அந்த வழக்கு ஒரு மாதம் தள்ளி போடுறாரு. என்ன அவசரம்? ஏன்னால் அவருக்கு தெரியும் இன்னும் 4 வாரம் ஆயிடுச்சுன்னா அதை பண்ணவே முடியாது. இப்படி ஒரு நீதிபதி அலாகாபாத்தில் இருக்கார். குஜராத்தில் ஒரு நீதிபதி இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து தவறு, யார் உனக்கு குழந்தைய கொடுத்தாலும் பெத்துன்னு வளர்க்கணுங்கிற, அதுதான் இந்து தர்மங்கிறது. அவர் ஒருத்தரும் இப்போ இந்து தர்ம சனாதனவாதிகளாக யாரும் மாறி வரக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இதே கர்நாடக நீதிமன்றத்தில் ஒரு கிருஷ்ணா தீக்ஷித் என்ற ஒரு நீதிபதி சொல்கிறாரு, ஒரு பெண் இரவில் வேலைக்கு சென்ற போது, இப்பொழுதெல்லாம் சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் மென்பொருள் கம்பெனியில் ராத்திரி பகல் 3 வேலையும் ஷிஃப்டில் இருக்காங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க, 11 மணி அவங்களுக்கு அவர் மேல் ஒரு வன்முறை கட்டவிழ்க்கப்படுகிறது. அவர் நீதிமன்றத்தில் முறையிடும்போது இந்த நீதிபதி சொல்கிறாரு, ராத்திரி உனக்கு ஆஃபீஸில் என்ன வேலை? இவர் தான் அந்த பொண்ணுக்கு வேண்டிய முக்கியமான ஆள் கேட்குறாரு. அப்படி தான் போனே, அங்கே உன்னோட நண்பர்களோட எதுக்கு நீ மது அருந்தின? இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கும்போது ஒரு பெண் தன்னால் தனக்கு பாதிப்பு ஏற்பட்டு நீதிமன்றம் வரும்போது ஏன்டா இந்த நீதிமன்றத்துக்கு வந்தோம், நம்ம எங்கேயோ அங்கேயே அடிபட்டு செத்து போகலாம்னு தோணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் இன்றைக்கி தொடர்ந்து பார்த்துருக்கிறோம். இன்னொரு ஜட்ஜு சொல்கிறார், அவர் வந்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தை சேர்ந்தவர். ராமநாதபுரத்தில் ஒரு மகிழா கோர்ட் பெண்கள் நீதிமன்றத்தை அவர் துவக்கி வைக்கிறார், கட்டடத்தை. அந்த கட்டடத்தை துவக்கி வைக்கும்போது அந்த சமயத்தில் தான் நிர்பயா சம்பவம் நடக்கிறது. அந்த நீதிபதி அந்த துவக்க விழாவில் சொல்கிறாரு, நான் பெண்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்வேன், கண்ட நேரத்தில் கண்ட இடத்தில் போகாதீர்கள். அவர் துவக்கி வைக்கிறது மகிழா நீதிமன்றம். ஆனால் அவர் அட்வைஸ் பண்ணுறது என்னன்னா, கண்ட நேரத்தில் கண்ட இடத்தில் பெண்கள் வரக்கூடாது. அப்போது ரொம்ப இது வந்து இந்து பத்திரிகையில் வந்த உடனே மறுபடியும் இந்த மாதிரி கேள்வியை எழுப்புவது யார் என்று பார்த்தால் இந்திரா ஜெய்சிங் அவர்கள் தான். அவர்கள் தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்கள், என்றைக்கு இந்த நாட்டில் நடுரோட்டில் ஒரு பெண் தன் நகைகளை அணிந்து பாதுகாப்புடன் செல்ல முடியுமோ அன்றைக்கு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம், அதுவரை இது உண்மையான சுதந்திரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்களே. ஆனால் இங்கே ஒரு நீதிபதி சொல்றார், கண்ட நேரத்தில் கண்ட இடத்துக்கு போகாதீங்க. இப்போ என்ன உண்மை என்று தெரியவில்லை. அப்போ அவரை வந்து தலைமை நீதிபதி கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? நான் அப்படி பேசவே இல்லையே. இது இன்னொரு விதம், பேசுறதெல்லாம் பேசுகிறேன். அப்போ அந்த வீடியோ எல்லாம் கிடையாது, ஒரு தனிப்பட்ட மீட்டிங். அப்போது உங்களுடைய மனதிற்குள் என்ன இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வது கஷ்டமாக. அவங்களுடைய வளர்ப்பு, அவங்களுடைய வார்ப்பு, அவங்களுடைய சிந்தனையெல்லாம் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருக்கிறது.